எங்க பார்த்தாலும் இப்போ கோலிவுட்ல பயங்கரமான டிவோர்ஸ் பிரச்சனையாக தான்ப்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு டாக் தான் வலம் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக jayam ravi அவர்கள் ஆர்த்தி அவங்களா பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இதை பற்றி பலருமே பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு என்ன சொல்றாங்க, jayam ravi அவருடைய மாமியார் சரியில்லை அண்ட் அவங்களால தான் இந்த குடும்பமே பிரிஞ்சுது அப்படிங்கிற ஒரு டாக் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் aarthi jayam ravi அவர்களை ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல திடீர்னு வந்து கண்காணிக்கிறது, இல்ல அடுத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவர் அங்கதான் இருக்காரா அப்படின்னு ரீசெக் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களால jayam ravi அவர் ரொம்பவே அப்செட் ஆகி இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாடகி சுசித்ரா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவாகரத்துல என்னுடைய சப்போர்ட் முழுக்க முழுக்க jayam ravi பக்கம்தான். ஆர்த்தி கூடலாம் வாழவே முடியாது, அவங்க ரொம்ப ஆடம்பரமானவங்க அண்ட் இவங்க பிறக்கும் போதே ஒரு பணக்கார குடும்பத்துல பிறந்தவங்க. jayam ravi அவங்க அப்படி கிடையாது, அவங்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க இந்த சினி துறையில. ஆர்த்தி ஏதோ அழகா இருக்காங்க அப்படிங்கிறதுனால கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அந்த கல்யாணம் எத்தனை நாள் வரப்போகுது, இப்போதான் அதுக்கான சரியான டைம் வந்திருக்கு. இத்தனை நாளா ரவி அவர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பசங்களுக்காக தான் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் பாடகி சுசித்ரா சொல்லியிருந்தது இப்போ பலரது கவனத்துக்கு வந்துட்டு இருக்கு.